இப்ப என்ன பாக்க போறோம்னா பாய் வாசத்தை
பாருங்க, இந்த பால் பாயத்தை இந்த மலைக்கு எவ்வளவு வெது வெதுப்பா, எவ்வளவு ஒரு அருமையா அப்படியே இந்த பாக்குறதுக்கு அப்படியே சட்டியோட தூக்கி அப்படியே சட்டியோட தூக்கி அப்படியே குடிக்கிற போல இருக்கு.
பயங்கரமா ஏ ஊத்திட்டா ஊத்திட்டா.
அவ்வளவு ஒரு அருமையா இருக்கு. அப்படியே குடுத்தா அப்படியே சட்டியோட குடிச்சிரு அப்படியே.
ஓ
அடே, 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 விட்றா, எனக்குடா. அடே, எனக்குடா, அடே, விடுங்கடா. அடே, எனக்குடா, விடுங்கடா.
ஏய், ஏன் மேல கொட்டியா?
அடே, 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 அட, வைங்கடா, வைங்கடா.
ஏய்
கோப்பையில ஊத்திக்கிறோம்டா. ஐயோ, ஊத்துடா. அடே, ஊத்துடா, வேகமா. டேய்.
யாரு பயங்கரமான ஒரு பாயாசம்.
அடே, அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த மலைக்கு எங்க அப்படியே அதை பார்த்த உடனே ஒரு உற்சாகம் இருக்கு.
ஏ குண்டால கட்டி
எங்க சம்மாட்டி வேற பார்க்காப்புல என்ன நினைக்க போறாப்புன்னு தெரியல. அதை ஊத்தி யார் பார்த்தாலும் பிரச்சனை இல்லை, ஊத்துங்க.
ஏ குண்டால கட்டி அவர் ஊத்துவார், அவர் ஊத்தாரு, அவர் ஊத்தாரு.
ஊத்துடா.
பாயசத்தை பாருங்க மக்களே, நீங்க முத கலமான
குண்டு கண்ணி எடுங்க, குண்டு கண்ணியா
இங்க பாருங்க,
பாயசம் கூட்டி குடிக்கிறோம்.
பாருங்க பாருங்க.
கிறிஸ்துமஸ் பழத்தை பாருங்க மக்களே, பயங்கரமா இருக்கா.
போய் எவ்வளவு குண்டு கண்ணி எடுங்க, குண்டு கண்ணி கொண்டாங்க.
ஓ
ஏய் கூதடிக்கு நாங்க மேமே.
வரடா, நாக்கு ஊறுதடா.
எங்களுக்கு லேட் ஆகுது மக்களே, சீக்கிரம் ஊத்தினா சீக்கிரம் ஊத்தா மட்டும்தான் நாங்க சொல்லுறாங்க முடியாது.
வேமா வேமா ஊத்து, வேமா ஊத்துங்க. ஸ்பீடா ஊத்து, ஸ்பீடா ஊத்து, வள வள லேட் ஆயிட்டு.
கிண்டு தோம்படா, வள கூட லேட்டா கிண்டு சாமி ஊத்துடா.
ஏய் ஊத்து ஊத்து, ஏய் ஊத்து, ஏய் அதுல ஊத்தியாச்சு மூணு கட்டி போய்.
ஏ சோக்கரடா நீ
ஊத்துடா.
ஊத்தி
வாடாங்கிட்டு உட்றா, உட்றா.
இது
அண்டை ஓடிட்டு
அழகாமா
ஐயோ டேய்
அழகாமா
தம்பி, சரி போச்சு. வாழ்க்கையில என்னடா சொல்ல, கூதலா கூதல தெரிய மாட்டேங்கிறா. கூதல் தெரியுறா இந்த பாயத்தை மக்கள் ஏத்துறா.
ஏத்துடா. மச்சான் ரெண்டு ரெண்டு கரண்டியா ஊத்து.
வேற லெவலியா
ஏய் இன்னொரு எனக்கு ரெண்டு கோப்பு வேணும். ஏய் எனக்கு ஒரு கோப்பு வேணும், ஊத்து ஊத்தணும் எனக்கு.
ஊத்தியா ஊத்தியா.
ஏய் ஒரு கோப்பை கழுவி
ஏய் பாயசம் கிடைக்காது மக்களே.
ஏய் பாயசம்டா, ஊத்துடா.
எங்க வளத்துல எதுக்கு அடிப்படி நடக்குதோ இல்லையா, பாயாசத்துக்கு நல்ல அடிப்படி நடக்கு. எப்பயுமே ஒரு கூடையை வைக்க மாட்டாரு, கரெக்டா தான் ஒரு வச்சு கொண்டு வந்துருவாரு.
ஏய் ஊத்துடா எனக்கு. ஏய் எனக்கு ஏய் மாப்பிள, ஏய் மாப்பிள எனக்கு ஒரு நேரம் தான் ஊத்தணும் மாப்பிள.
ஊத்தியா ஊத்தியா. ஏ அங்க ரெண்டு மூணு நேரத்துக்கு ஊத்தி
ஏய் இல்ல எனக்கு ஒரு நேரம் தான் மாப்பிள, எனக்கு சத்தியம் ஒரு நேரம் தான் ஊத்துனேன்.
ஊத்தினியா போடு.
ஊத்துறா ஊத்துறா, அவர் ஊத்துறா, அவர் ஊத்துறா, நல்லா ஊத்துறா.
எனக்கு எனக்கு
சட்டை ஓட்டு நான் வாங்கியிருக்கேன். ஏய் ஏய் மாப்பிள்ளை இன்னும் குடிக்காம இருக்காரு.
ஆ
ஏய் என்ன ஏய் மச்சமா பால்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய்
பாயசம் குறுக்கலைக்கு சூப்பரா இருக்கு. குடியா ஓடி ஓடி அடி
காவலப்பாடி ஓடியாங்க.
மச்சான் ஊத்தியா.
குறுக்கோழிக்கு பெஸ்டான பாயாசம்.
பால் பாயசம்.
சட்டி முடிஞ்சிட்டோலே.
இல்ல கை பத்துறாம சட்டிகளை ஓட்டி அள்ளிக்கிட்டு இருக்காங்க. தட்டி வந்து. ஐயோ எனக்கு
முந்திரி பருப்புடா, முந்திரி பருப்புடா. வலிடா வலிடா, நல்லா வலிடா.
செம்ம டேஸ்டா டேய்.
வேற லெவல்.
செம்ம டேஸ்ட் மாப்பிள, குடி மாப்பிள, பாதி நீ குடி மாப்பிள, செம்ம டேஸ்ட் மாப்பிள.
உங்கள் கடதாய் மகன் தான் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிருக்காப்ல. ஏன்னா அவங்க தான் வீடியோ எடுத்துக்கிருக்காப்ல இல்ல, எப்ப பார்த்தாலும் அவங்க எல்லாத்தையும் எடுக்க விட்டுட்டு அவங்க எடுத்துருவாப்ல.
ஆஹா மாப்பிள, அன்னைக்கு கூட இப்படி இல்ல மாப்பிள.
என்னன்னா கை பூரா பாலாயிருச்சு.
ஆ ரசனண்ணா குடிச்சீங்களா பாயாசம்?
ஆ இங்கதான் இங்கதான்.
ஆ கேமரா திரும்பி பார்க்க என்ன பாயசம் பாயசம் குடிக்கணும்னு வலை வைக்க போறோம். இனிப்பா இன்னைக்கு முத கடல்னால நல்ல ஒரு இனிப்பா ஒரு சுவீட்டா ஒரு வளையல ஒரு சந்தோஷமா வளையல் பால் பாயசம் குடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஏன்னா மங்களம் தெரியுது. இங்க வாடா சத்தி,
எத்தனை போட்டு பிடிச்சிருக்கு மங்களம்?
இங்க வா. வாவ், பால் பாயாசம் சட்டையை காட்டுமியா.
சட்டியை பாருங்க என்ன நிலைமை ஆயிடுச்சுன்னு. அவ்வளவுதான்.
ஏ கரண்டி இருக்கட்டும், முழுங்கிறாதீரு, கிழிஞ்சு போச்சு.
நான் வச்சதே அவர் தான்.
இதான் எங்க குருநாதர்.
பாயாச பைத்தியம் சொல்லுவாங்க.
பாயாசம் பைத்தியம்.
பாயாசத்துக்கே பைத்தியம்.
ஹாய் மக்களே, பார்த்துருப்பிய, இவர் தான் ராஜா.
எப்படி உரியிறேன்னு பாருங்க.
ஏய், அவங்க கேவலப்படுத்திருக்காப்புல போய்
அப்படிதான் சொல்லுவாப்ல.
அவ்வளோதான், எங்களுக்கு டயம் ஆகிட்டு நாங்கள் வலை இழக்கணும். வாய்க்குள்ள போயிரும் போலக்குப்பா கோப்பை.
எல்லாரும் வாயால் சாப்பிடுவாங்க, ஆனால் இவர் மூக்கால் சாப்பிட்டுக்கிருக்காரு. பாருங்க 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 மக்களே பாருங்க. ஆ ஏய் பாயாசம் இல்லை பாயாசம் இல்லைன்னு அவ்வளோ கொட்டிக்கிருக்கிய. இதான் என் சவளப்படி. சவளப்படி இங்கிட்டு திரும்புங்க சவளப்படி. இன்னைக்கு என்ன சவளப்படி ரொம்ப அழகா இருக்கிய.
அவரு கொஞ்சம் குறுக்களி குறுக்களி சோகத்துல இருக்காப்ல.
இன்னைக்கு நிறைய சத்தைகள் ஏற்றுற மாதிரி இருக்கு. என் கலாண்டு குடிச்சிட்டு வருது என்ன விட்ட. ஆனால் அவருக்கு தெரியாது கலாண்டு குடிக்கிறது எவ்வளோ பெரிய தப்புன்னு. ஆ
எடுத்துக்கிட்டேன்.
அதெல்லாம் நிறைய பாடுபடுவார். அந்த வீடியோ நான் பின்னாடி காட்டுறேன். யாருக்கு மக்களே, அவ்வளோதான் தட்டு முடிஞ்சிச்சு. எல்லா தட்டையும் நக்கிட்டாங்க. சரி இது இது வேற மாதிரி தெரியுது. நான் அப்புறமேட்டு இது கமான்னு சொல்கிறேன். எல்லாரும் நீ பயங்கரமான சந்தோஷம் மக்களே. நீ சந்தோஷமாக தான் தொழில் பார்க்கணும் ஒரு எண்ணம். அதனால தான் இப்படி பாயாசத்தை போட்டு மொத மொதல் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தொழில் பார்க்கணும். இப்போ உடனே டக்குனு எல்லா வேலையும் ஆகி ஆகணும். பயங்கரமாக இருந்தால் மட்டும்தான், சரியான போட்ஸாக இருந்தால் மட்டும்தான் இன்றைக்கி வேலை முடியும்.
மக்களுக்கு பாருங்க மக்களே,
தட்டு கழியாச்சு.
மக்களுக்கு பாருங்க எப்படி இருக்கு மக்களே. அவ்வளவு ஒரு சுவையா, அவ்வளவு டேஸ்ட்.
ஆ வந்தாச்சு உங்க கடல் தாய் மகன்.
அடமலையிலும் அடமலையிலும் குளிர் காய்ச்சல்லையும் பாயாசத்தை பாருங்க.
இவர் குளிருங்காய்ச்சல் இன்னைக்கு ரொம்ப உடம்பு.
அதான் டவுன் கோட்டு போட்டிருக்கோம். காய்ச்சல் வந்துட்டு
ரெண்டு கோட்டு போட்டிருக்காப்புல பாருங்க. இதை இதை குடிச்சிட்டு இப்போ கொஞ்சம் தொழில் விஷயமா போய் பேசினாப்புல, அதனால தான் வீடியோக்குள்ள வர முடியல. எப்படி மச்சான் இருக்கு பாயாசம்? இப்போ சொல்லுங்க மச்சான், எப்படி இருக்கு? பயங்கரமா இருக்கா? வேற லெவலா? ஆ சரி, சரியான மழை மக்களே, சரியான மழை. இப்போ கொஞ்சம் தூவான மாதிரி போட்டுக்கிட்டு அதனால தான் வீடியோ எடுக்க முடியுது. ஆ
அது வேற லெவலா இருக்கு.
வேற லெவலில் இருக்கா? கரண்டியை முடிஞ்சிடும் அவ்வளோளுக்கு.
பால்கோவா மாதிரியா இருக்கு.
ஏன் அப்படிதான் இருக்கு. நான் மிஸ் பண்ணிட்டு நான் நின்றுக்கிருக்கேன், தெரியுதா இல்லையா? என் பாயாசம் கீழே இருக்கு. இருந்தாலும் மச்சான் குடிக்கணுமே, மச்சான் கொடுக்க விட்டா ஒரு மாதிரியா இருக்குமே அப்படின்னு சொல்றதுக்காண்டி இப்போ நின்றுக்கிருக்கேன். என்னையா ஒரு மாதிரியா இருக்கு. சலப்படி குடிச்சாச்சா மனசால? இன்னைக்கு என்னன்னு தெரியல, எங்க மனசால ரொம்ப சங்கடத்துல இருக்காப்புல. அத்தாச்சி அட்டியை போட்டுட்டாங்களுக்கு வீட்டுக்குள்ள வச்சு டம்முட்டு மூணு. அது ரைட்டு தான். அவ்வளோதான் மக்களே, எல்லாம் கடலுக்கு கிளம்பியாச்சு. தொழில் வந்து ரொம்ப ஆர்வமாக நம்ம வலை இழக்கிற வேலை தான் இருக்குது.
ஆ சரி, வணக்கம் சொல்லிடுவோம் மச்சான். போறோம்.
ஓகே மக்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா, பாயாசம் பிடிச்சிருந்தா அடுத்து கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு பாயாசம் வேணும்னா உடனே அரேஞ்ச் பண்ணிடுவோம். அடுத்த வீடியோல அடுத்த வீடியோல உங்களுக்கு பேரை சொல்லி அரேஞ்ச் பண்ணி நாங்களா குடிச்சுக்கிறோம். பாயாசம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தடுத்து பார்ப்போம். அவளா இப்ப பேச முடியும், காய்ச்சல் வந்துட்டு. அடுத்த வீடியோல சந்திப்போம். உங்கள் கடல் தாய் மகன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. தசம் தசம் தம்
தம் கடி தசம் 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 போடு.
தம் தசம். ஓகே, thank you.